கரூர்ல நடந்த அந்த நெரிசல் காரணமாக ஏற்பட்ட அந்த பெரும் துயரம் இருக்கு இல்லையா, அது தொடர்பாக இன்னைக்கு நீதிமன்றத்தில் நடந்த மொத்த சம்பவத்தையும் பாயிண்ட் பை பாயிண்டா டீட்டெயிலாக பார்ப்போம். முதல்ல இந்த சம்பவம் தொடர்பாக என்னென்ன விசாரணை போயிட்டு இருக்கு அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு நபர் ஆணையமும் விசாரணை பண்றாங்க. கரூர் நகர் காவல்துறை சார்பிலையும் 5 பிரிவுகளுக்கு கீழே வழக்கு பதிவு செஞ்சு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருது. ஆம்புலன்ஸ் டிரைவர் கொடுத்த புகாரின் அடிப்படையிலையும் தவெக தரப்புல 10 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அது சார்ந்த விசாரணையும் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் விபி மதியழகன், பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், மாநில இணைச் செயலாளர் நிர்மல்குமார் இவங்க மீது 5 பிரிவுகளுக்கு கீழே வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து தான் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் விபி மதியழகன் செல்போனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தலைமறைவாயிட்டாரு அப்படின்ற செய்தியை நம்ம பார்த்தோம். ஸோ இதை தொடர்ந்து தனிப்படை அமைக்கப்பட்டு மதியழகனை தேடிட்டு இருந்தாங்க காவல்துறையினர். திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு கிராமத்துல மதியழகனோட உறவினரும் தவெக நகர செயலாளருமான பவுன்ராஜ் வீட்டில் வந்து மதியழகன் வந்து பதுங்கி இருந்ததா தகவல் கிடைக்குது. ஸோ அங்கேயே போய் மதியழகனையும் பவுன்ராஜையுமே காவல்துறையினர் வந்து கைது பண்றாங்க. ஸோ அதை தொடர்ந்து 2 பேர்ட்டையுமே விசாரணை பண்றாங்க. கிட்டத்தட்ட 10 மணி நேரத்திற்கும் அதிகமாக அவங்கள்ட்ட விசாரணை நடத்தப்பட்டதா சொல்லப்படுது. விசாரணை முடிந்ததுக்கு அப்புறம் அவங்கள இன்னைக்கு கரூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துறாங்க. அப்போ நீதிபதி பரத்குமார் வந்து விசாரணை பண்றாரு. விசாரணை தொடங்கினதுக்கு அப்புறம் போலீஸ் தரப்புல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 5 குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அதாவது அரசு தரப்புல இருந்து, போலீஸ்னாலே அரசு தானே, ஸோ அவங்க தரப்புல இருந்து ஒரு 5 குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுச்சு. அதுல என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, முதல் குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, கூட்டம் அளவு வந்து எல்லை மீறி போயிடுச்சு அப்படின்றதுனால பஸ்ஸை வந்து நாங்கள் முன்னாடியே ஸ்டாப் பண்ண சொன்னோம், ஆனா ஆதவ் அர்ஜுனா அதை கேட்கல அப்படின்னு முதல் குற்றச்சாட்டு சொல்றாங்க. ரெண்டாவது குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, கரூர் வேலுச்சாமிபுரம் இடம் வந்து போதும் அப்படின்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்த் தான் எங்கள்கிட்ட சொன்னாரு, அப்பவே இந்த இடம் வந்து வேண்டான்னு சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, டைம் ஷெடியூலை விஜய் வந்து ஃபாலோவே பண்ணல. அது எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். நேர அட்டவணையை வந்து கரெக்டாக அவங்க வந்து ஃபாலோ பண்ணலை. அப்போ தாவைக்க நேரம் வந்து அதை வந்து ஒத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து காலைல 8:30 மணிக்கு நாமக்கல் போறாரு, 8 மணிக்கு போறாருன்னு சொன்னோம். பட் இங்கே 8:45 நம்ம செய்தி சேனல்ல லைவாக காமிச்சாங்க, விஜய் வந்து சென்னையில தான் இருந்தார் அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. ஸோ அதையுமே ஒரு குற்றச்சாட்டாக முன் வச்சிருக்காங்க. இப்போ விஜய் வெளியிட்ட வீடியோலையுமே அதை பத்தி விஜய் எதுவும் சொல்லலை. அது ரெண்டாவது பார்ப்போம். நாலாவது குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, அந்த டிவிகேவை சேர்ந்தவங்க வந்து ராங் ரூட்ல போனாங்க அப்படின்னு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. அமுதா ஐஏஎஸ் ப்ரெஸ் மீட்லேயுமே வந்து அப்படிப்பட்ட ஒரு காட்சியுமே வந்து அவங்க வந்து டெலிகாஸ்ட் பண்ணி ப்ளே பண்ணி காமிச்சாங்க. இந்த மாதிரி அவங்க வந்து ராங் ரூட்ல போற மாதிரி வீடியோவுமே ப்ளே பண்ணி காமிச்சாங்க. ஸோ அதில் வந்து ரொம்ப கிளியராக தெரியும். இப்போ ஐந்தாவது குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, சொன்னபடி விஜய் வந்து கரெக்டான டைம்ல வந்திருந்தா கூட்ட நெரிசலை ஏற்பட்டிருக்காது, இந்த விபத்தை தவிர்த்திருக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இதை தொடர்ந்து அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்றாரு அப்படின்னா, போலீஸ் வந்து அவங்களோட ரூல்ஸ் எல்லாத்தையுமே கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்க, பட் இவங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட எந்த ரூல்ஸையுமே தவெகவினர் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணலை. அது மட்டும் இல்லாமல் கரூர் சம்பவத்தில் சிகிச்சை ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்கள சிலர் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கிறதுனால மேலும் சிலர் பலியாகலாமோ அப்படின்ற ஒரு அச்சம் இருக்கு. ஸோ அதனால தவெகவை சேர்ந்த இன்னும் சிலரை கூட கைது செய்ய வேண்டி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இவங்க கேட்ட இடத்துலன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பெட்ரோல் பங்க் இருக்கு, அரசியல் தலைவர்களோட சிலைகள் இருக்கு. ஸோ இதெல்லாம் கருதி தான் நாங்கள் வந்து அந்த இடத்துக்கு வந்து பர்மிஷன் கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். ஸோ இதை கேட்ட நீதிபதி என்ன சொல்றாரு, நீங்க குறிப்பிடுற 3 இடமுமே வந்து இதுக்கு தகுதி இல்லாத ஒரு இடமா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதாவது கரூர்ல இருக்கக்கூடிய உழவர் சந்தை அந்த திடல் பகுதியாகட்டும், அப்புறம் வந்து ரவுண்டானா பகுதியாகட்டும், இப்போ சம்பவம் நடந்த பகுதியாகட்டும், இந்த மூணுமே வந்து தகுதி இல்லாம, அதாவது போதுமான இடமா இல்லை அப்படின்ற மாதிரி தான் குறிப்பிடுறாங்க. நம்ம கவர் ஸ்டோரியில நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதை பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அங்க போயிட்டு கரூர்ல நம்ம டீம் போயிருக்காங்க. ஸோ அங்கே போயிட்டு இவங்க குறிப்பிட்ட அந்த 3 இடத்துலையுமே நின்று ஸ்பாட் ரிப்போர்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதில் வந்து தி சவுத்தோட எடிட்டர் மனோஜ் குறிப்பிட்டு சொல்லியிருப்பாரு, இந்த 3 இடமுமே வந்து இவங்க பண்ணக்கூடிய இந்த ரோட் ஷோக்கு ஒரு ஆப்டான இடமே கிடையாது, தகுதியான இடமே கிடையாது அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லியிருப்பாப்ல. கன்க்ளூஷனாக அதுதான் சொல்லியிருப்பாரு.
ஆனால் கம்பேரிட்டிவ்லி 3 இடத்தையும் நம்ம வந்து ஸ்பாட்டுக்கு போய் விசிட் பண்ணி பார்த்ததில்ல வேலுச்சாமிபுரம் ஒன்றும் அவ்வளவு மோசமான இடமாக இல்லை. ஓரளவுக்கு ஒரு ரோட் ஷோ பண்ணுறதுக்கான இடம்தான். ஆனால் இங்கே நடந்த பல்வேறு விஷயங்கள், மக்களுடைய அதிக அளவில் மக்கள் வந்தது அப்படின்றது தான் இந்த ஒரு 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 துரதிருஷ்டவசமான சம்பவத்துக்கு காரணமாக மாறி இருக்கிறது. உடைய மற்றபடி அதில் வேற இன்னும் சில விஷயங்கள் இருக்கிறது. ஸோ அதை நம்ம ரொம்ப டீட்டெயிலாக போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு பார்க்குறேன். ஆனால் கம்பேரேட்டிவ்லி நம்ம ஃபேக்ட் செக் பண்ணதில் 3 இடத்துக்கும் போய் பண்ணதில் இது வந்து குறுகலான, இல்லை வந்து பண்ணவே முடியாத, இல்லை அவங்க கேட்ட 2 இடத்தை விட ரொம்ப மோசமான இடமாக தெரியலை. ஆனால் ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா இந்த 3 இடமுமே பார்த்தோம்னா ஓரளவுக்கு டவுனுக்குள்ள இல்லை வந்து மக்கள் வரக்கூடிய இடமாக இருக்கிறது. மக்கள் அதிக அளவில் வந்து போகக்கூடிய ரோட்ஸில், பஸ்லாம் அடிக்கடி போகிற ஒரு ரோட்ஸில் இது மாதிரி ரோட் ஷோ நடத்துறது முதல்ல வந்து தப்பு.
ஸோ அதே தான் நீதிபதியுமே குறிப்பிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி கேள்விகளை முன்வைக்கும் போது, விமர்சனங்களை முன்வைக்கும் போது டிவிகே தரப்புலேருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, tvk தரப்பு நம்ம ரெண்டாவது பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீதிபதிகள் கேள்வி எழுப்புறாங்க, சரமாரியா கேள்வி எழுப்புறாங்க. கிட்டத்தட்ட அடுக்கடுக்கா 6 கேள்விகளை முன்வைக்கிறாங்க. ஸோ அதில் முதல் கேள்வி என்னவா இருக்கு அப்படின்னா, நீதிபதி கேட்ட முதல் கேள்வி என்னவா இருக்குன்னா, இப்போ ஆல்ரெடி லீவ், குவார்டர் லீவ் இருக்கு, அப்புறம் வந்து வீக் டேஸ், அதாவது வீக்கெண்ட்ல இருக்கும். ஸோ எல்லாம் இருக்கும்போதும் நீங்கள் எப்படி வந்து குறைவான மக்கள் வருவாங்க அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேன். ஸோ ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, 10,000 பேர் தான் வருவாங்க அப்படின்னு சொல்லி எந்த அடிப்படையில நீங்க வந்து முடிவு பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. மூணாவது கேள்வி என்ன அப்படின்னா, திடல் மாதிரியான இடத்தை ஏன் வந்து நீங்க கேட்கல அப்படின்னு கேட்குறாங்க. நாலாவதா என்ன கேள்வினா, விஜயோட பேரை குறிப்பிட்டே என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிகம் கூட்டம் வரும் அப்படின்னு சொல்லி விஜய்க்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இதை பத்தி விஜய்கிட்ட சொல்லப்பட்டதா, இந்த இடத்தோட அளவுகோல் பத்தி விஜய்கிட்ட சொல்லப்பட்டதா அப்படின்னு சரமாரியா கேட்டாங்க. ஸோ நீதிபதி கேட்டதுல ரொம்ப முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கூட்டம் வந்து அளவு கடந்து இருக்கும்போது ஏன் வந்து நீங்க வந்து பேசுறத நிறுத்தலை, ஸோ நீங்க ஏன் பேசுறத நிறுத்தலை அப்படின்னு சொல்லி அடுக்கடுக்கா பல கேள்விகளை முன் வச்சாங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து தவெக தரப்புல என்ன பதில் சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா, எங்களை நம்பி வந்தவங்க உயிரிழந்துட்டாங்க அப்படின்றதுல எங்களுக்கு தான் அதிக வருத்தம் இருக்கு. ஸோ இதனால தான் விஜயுமே வெளியிலேயே வரல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா, கரூர் பிரச்சாரம் நடந்த இடத்துல அந்த சாலையோட ரோட்ல சென்டரா இருந்துச்சு இல்லையா, நடுவே இருந்த தடுப்பை வந்து எடுத்திருந்தாங்க அப்படின்னா இன்னும் வந்து எங்களோட பிரச்சாரத்துக்கு அது சுலபமா இருந்திருக்கும் அப்படின்னு தங்களோட தரப்பு பதில சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் கொடுத்த ஒவ்வொரு மனுவையுமே காவல்துறையினர் வந்து நிராகரிச்சிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை அப்படின்றது இங்கே வந்து சம்பள நாள் அப்படின்றதுனால பெருசாக யாரும் கூட்டத்துக்கு வரமாட்டாங்க அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவ்வளவு கூட்டம் வருவாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் சத்தியமாக நினைக்கல அப்படின்ற மாதிரி TVK தரப்புலேருந்து விளக்கம் கொடுக்குறாங்க. இறுதியாக காவல்துறையினர் சொன்ன அந்த 11 நிபந்தனைகளை நாங்கள் வந்து ஏற்றுக்கிட்டோம். ஆனால் எங்களுக்கு சரியான பாதுகாப்பையோ அந்த அந்த நிகழ்ச்சிக்கான சரியான ஏற்பாட்டையோ காவல்துறை வழங்கலை அப்படின்னு குற்றச்சாட்டாவே சொல்றாங்க. ரொம்ப குறிப்பா ஃபைனலா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து கட்சிக்காரர்களை தடுக்க முடியும், தவெக சார்பா வரக்கூடிய கட்சிக்காரர்களை தடுக்க முடியும், ஆனா அவங்களாவே வரக்கூடிய பொதுமக்களை எப்படி நாங்க தடுக்க முடியும்? பொதுமக்களை தடுக்க வேண்டிய பொறுப்பு, பொதுமக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு போலீஸ்க்கு தானே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த 2 இடம் கேட்டாங்க இல்லையா, அதாவது பேருந்து நிலைய ரவுண்டானா அப்புறம் லைட் ஹவுஸ் பகுதி, உழவர் சந்தை பகுதி அப்படின்னு கேட்டாங்க இல்லையா. அதுக்கு தவெக தரப்புல இருந்து என்ன விளக்கம் கொடுத்தாங்க அப்படின்னா, லைட் ஹவுஸ் பகுதியில பேசிட்டு உழவர் சந்தை வழியா போனோம் அப்படின்னா அங்க வந்து 60,000 பேர் முதல் 1,00,000 பேர் வரை வந்து அங்க இருந்தாலுமே அந்த கூட்டம் வந்து எளிதா வந்து ரொம்ப ஈஸியா கலைஞ்சு போயிருப்பாங்க. ஸோ ஆனால் வந்து போலீசார் வந்து எங்களுக்கு அங்கே அனுமதி கொடுக்கல அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டார். ஸோ இதுக்கு நம்ம வந்து நீதிபதியே சொல்லிட்டாரு, இந்த 3 இடமுமே வந்து தகுதியான இடம் கிடையாது அப்படின்னு குறிப்பிட்டாங்க. இந்த மாதிரியான விவாதம் தொடர்ந்து போயிட்டு இருக்கும்போது நீதிபதி இதெல்லாம் கேட்டுட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க வந்து சிஎம்மோடையும் முதல்வரோடையும் மற்ற கட்சிகளோடையும் மற்ற கட்சி தலைவர்களோடையும் உங்க தலைவரை ஒப்பிடாதீங்க. உங்க தலைவர் அப்படின்றவர் ஒரு ஸ்டார் நடிகர் அவரு. ஸோ அப்படி இருக்கும்போது இயல்பாவே மக்கள் கூட்டம் வரதான் செய்யும். ஸோ அதெல்லாம் யோசிச்சு தான் நீங்க வந்து பிளான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மற்ற எல்லா விவாதத்தையும் கேட்டுட்டு ஃபைனலாக என்ன சொல்லியிருக்காரு நீதிபதி அப்படின்னா, நான் வந்து மனசாட்சிப்படி தான் இதுக்கு வந்து நான் வந்து உத்தரவு பிறப்பிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லி ஹியரிங்கை தள்ளி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கைது செஞ்சாங்க இல்லையா 2 பேர், ஸோ அந்த 2 பேருக்கும், அதாவது மதியழகன் அப்புறம் வந்து நகர பொறுப்பாளர் பவுன்ராஜ், இந்த 2 பேருக்குமே வந்து 14ஆம் தேதி வரைக்கும் நீதிமன்ற காவல் விதித்து உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ இந்த உத்தரவு கேட்டதுக்கு அப்புறம் அந்த மதியழகனோட மனைவி அழுத காட்சிகளை நீங்கள் டிவிலே பார்த்துருப்பீங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு நீதிமன்றத்தில் நடந்தது. இதை தொடர்ந்து தான் விஜயுமே வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. ஸோ விஜயோட வீடியோவுமே இப்போ விமர்சனம் செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா சினிமா ஸ்டைலில் வீடியோ போட்டிருக்காருன்ற மாதிரி விமர்சனமும் முன்வைக்கப்படுது. பட் என்ன இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் இதில் யார் குற்றவாளி, என்ன நடந்திருக்கு, இதுக்கு யார் பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்றத கண்டிப்பாக நீதிமன்றம் விசாரணையின் அடிப்படையில் சொல்லும் அப்படின்றத எதிர்பார்ப்போம்.